உடல் எடையை குறைக்க உதவும் சிறந்த 10 எளிய உடற்பயிற்சிகள். உடல் எடையை குறைக்க ஜிம் போகணும், அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும் பயிற்சி செய்யணும், இவை எல்லாம் தேவையில்லை. வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடிய கலோரிகளை அதிகமாக எரிக்கும் 10 சிம்பிள் ஒர்க் அவுட்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 10. யோகா அல்லது நடனம். உடல் எடையை குறைக்க யோகா மற்றும் நடனம் இரண்டுமே சிறந்த உடற்பயிற்சிகள். நடனம் கலோரிகளை விரைவாக எரிக்கக்கூடும். அதே நேரத்தில் யோகா வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து மன அழுத்தத்தை குறைத்து உடலில் வலிமையையும் நெகிழ்வுத்தன்மையையும் வளர்க்கிறது. எடையை குறைக்கும் வேகத்தை பொறுத்தவரை அதிக தீவிரமான உடற்பயிற்சியான நடனம் யோகாவை விட விரைவான முடிவுகளை தரலாம். இருப்பினும் உங்கள் விருப்பம் மற்றும் உடல்நிலையைப் பொறுத்து இரண்டையும் இணைப்பது அல்லது உங்களுக்கு பிடித்தமான ஒன்றை தேர்ந்தெடுப்பது முக்கியம். 9. லஞ்சஸ். உடல் எடையை குறைக்க லஞ்சஸ் ஒரு சிறந்த பயிற்சியாகும். இது கால் தசைகளை வலுப்படுத்துவதுடன் கலோரிகள் எரிக்கவும் உதவுகிறது. தொடை சதை மற்றும் இடுப்பின் இரு பக்கங்களில் இருக்கும் அதிக தசைகளை குறைக்க உதவும் உடற்பயிற்சிகளுள் ஒன்று லஞ்சஸ். லஞ்சஸ் பயிற்சிகளை சரியாகச் செய்வதன் மூலம் முழங்கால் மூட்டைச் சுற்றியுள்ள தசைகளான குவாட்ரைசெப்ஸ் மற்றும் தொடை எலும்புகள் போன்றவற்றை வலுப்படுத்துகிறது. இது மூட்டுக்களின் நிலைத்தன்மையை மேம்படுத்தி முழங்கால்களில் அழுத்தத்தை குறைக்கிறது. மேலும் காயங்கள் மற்றும் கீல்வாதம் போன்ற நிலைகளை நிர்வகிக்க உதவுகிறது. தொடர்ந்து லஞ்சஸ் பயிற்சிகள் செய்வது கொழுப்பு இழப்பு மற்றும் ஒட்டுமொத்த எடை மேலாண்மைக்கு பங்களிக்கிறது. 8. புஷ் அப்கள். புஷ் அப்கள் உடல் எடையை குறைக்க உதவும், குறிப்பாக தொப்பை கொழுப்பை குறைக்கும், ஏனெனில் அவை உடலின் மேல் பகுதி தசைகளை வலுப்படுத்துகின்றன. உடல் எடை குறைவதற்கு கலோரிகளை எரிப்பது அவசியம் என்பதால் புஷ் அப்களை தினமும் செய்வது அல்லது பல செட்களாக பிரித்து செய்வது நல்லது. மார்பு, தோள்பட்டை மற்றும் வயிற்று தசைகளை வலுப்படுத்துகிறது. தொப்பை கொழுப்பை குறைக்க உதவுகிறது. புஷ் அப்களை சரியாகச் செய்வது அவசியம். இது உடல் எடையை குறைக்க உதவும். 7. ஸ்குவாட்ஸ். ஸ்குவாட்ஸ் உடல் எடையை குறைப்பதற்கான ஒரு சிறந்த உடற்பயிற்சி ஆகும். ஏனெனில் இது கால்கள் மற்றும் பிட்டப் பகுதியின் கொழுப்பை குறைத்து தசைகளை வலுப்படுத்த உதவுகிறது. உடல் எடையை குறைக்க குந்துகைகள் போன்ற உடற்பயிற்சிகளுடன் சேர்த்து கலோரி பற்றாக்குறையை உருவாக்க சரியான உணவுக் கட்டுப்பாடும் அவசியம். குந்துகைகள் உங்கள் கால்கள் மற்றும் பிட்டப் பகுதியில் உள்ள கொழுப்பை குறைத்து அந்த பகுதிகளை வலுப்படுத்த உதவுகின்றன. இது இடுப்பு, பிட்டம் மற்றும் கால்களில் உள்ள பெரிய தசைக்குழுக்களுக்கு வேலை கொடுத்து ஒட்டுமொத்த உடல் வலிமையை அதிகரிக்கிறது. 6.
படிக்கட்டுகளில் ஏறுதல். உடல் எடையை குறைக்கும் முயற்சியில் நாம் தேர்ந்தெடுக்கும் உடற்பயிற்சி முறை நமது இலக்கை அடைவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதற்கு நடைப்பயிற்சி ஒரு சிறந்த உடற்பயிற்சியாக இருந்தாலும், படிக்கட்டு ஏறுதல் அதைவிட தீவிரமானதாகவும் விரைவாக கலோரிகளை எரிக்கக்கூடியதாகவும் கருதப்படுகிறது. படிக்கட்டுகளில் ஏறி இறங்கும்போது நமது உடல் அதிக சக்தியை செலவழிக்கிறது. குறிப்பாக கால் தசைகள் அதிக அளவில் ஈடுபடுவதால் குறுகிய காலத்தில் அதிக கலோரிகள் எரிக்கப்படுகின்றன. இதனால் உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு சிறந்த தேர்வாக அமையலாம். நல்ல உடல் தகுதி உடையவர்களும் விரைவாக எடையை குறைக்க விரும்புபவர்களும் இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். 5. நடைபயிற்சி. ஒரு நாளைக்கு 10,000 அடிகள் நடப்பது எடையை குறைக்க உதவும். ஏனெனில் இது கணிசமான அளவு கலோரிகளை எரிக்கிறது. வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் மற்ற உடற்பயிற்சிகள் தேவையில்லாமல் எடை குறைக்கவும் ஒரு பயனுள்ள மற்றும் நிலையான வழியாகும். உடல் எடையை குறைக்க சாதாரண நடைப்பயணத்திற்கு பதிலாக விறுவிறுப்பான நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். உங்கள் உடலுக்கு ஏற்ப நடைப்பயணத்தின் வேகத்தை அதிகரிக்க வேண்டும். மேலும் கை அசைவுகளையும் செய்ய வேண்டும். நீங்கள் 30 முதல் 40 நிமிடங்கள் வரை விறுவிறுப்பான நடைப்பயணத்தை மேற்கொண்டால் 150 கலோரிகளை அதிகமாக எரிக்கலாம். 4. கயிறு தாண்டுதல். கயிறு தாண்டுதல் உடல் எடையை குறைக்க ஒரு சிறந்த உடற்பயிற்சியாகும். இது கலோரிகளை எரித்து தொப்பை கொழுப்பை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. தினமும் 20 முதல் 25 நிமிடங்கள் வரை ஸ்கிப்பிங் செய்வதன் மூலம் நல்ல பலனை பெறலாம். மேலும் முறையான உணவு கட்டுப்பாடு மற்றும் இதர உடற்பயிற்சிகளுடன் சேர்த்துச் செய்யும்போது உடல் எடை இழப்பு மேலும் விரைவாக நடக்கும். 3. நீச்சல். நீச்சல் உடல் எடையை குறைக்க ஒரு சிறந்த பயிற்சியாகும். இது உடலில் உள்ள பல தசைகளை ஒரே நேரத்தில் வலுப்படுத்துகிறது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது மற்றும் உடலின் தேவையற்ற கொழுப்பை குறைக்க உதவுகிறது. வழக்கமான நீச்சல் உடல் எடையை குறைக்க மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக கொழுப்பை எரிக்க உதவுகிறது. வாரத்திற்கு 3 நாட்கள் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் நீச்சல் அடிப்பது எடை குறைப்புக்கு உதவும். தினமும் 30 நிமிட நேரம் நீச்சல் பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். 2. சைக்கிள் ஓட்டுதல். மிதமான வேகத்தில் சைக்கிள் ஓட்டினால் அதுவும் குறைந்த தீவிரம் கொண்ட இலகுவான உடற்பயிற்சியாக அமையும். அன்றாட வாழ்க்கை முறையின் ஒரு அங்கமாக சைக்கிள் பயிற்சியை தொடரலாம். சைக்கிள் ஓட்டுதல் ஒரு சிறந்த இருதய பயிற்சியை வழங்குகிறது, இதயத்தை வலுப்படுத்துகிறது மற்றும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. வழக்கமான சைக்கிள் ஓட்டுதல் இரத்த அழுத்தத்தை குறைக்கும், இதய நோய் அபாயத்தை குறைக்கும் மற்றும் ஒட்டுமொத்த இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். முதல் உடற்பயிற்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எந்த உடற்பயிற்சியை செய்ய போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. 1. மெது ஓட்டம்.
மெது ஓட்டம் உடல் எடையை குறைக்க உதவும். இது கலோரிகளை எரிக்கவும், தசைகளை வலுப்படுத்தவும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. மெது ஓட்டத்தைத் தொடங்கும் முன் மெதுவாக நடந்து பின்னர் வேகத்தை படிப்படியாக அதிகரிப்பது நல்லது. ஆரம்பத்தில் குறைந்த நேரமும் தீவிரமும் கொண்டதாக இருந்து பின்னர் படிப்படியாக நேரத்தையும் தீவிரத்தையும் அதிகரிப்பதன் மூலம் எடையை திறம்பட குறைக்கலாம். ஒரே நேரத்தில் தீவிரமான பயிற்சிகளை மேற்கொள்வதை விட படிப்படியாக ஓடும் நேரத்தையும் வேகத்தையும் அதிகரிப்பது நீண்ட காலத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த 10 எளிய பயிற்சிகளில் உங்களுக்கு ஏதாவது பிடித்தது என்றால் தினமும் 15 நிமிஷம் பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. உடல் லைட்டாகவும் சுறுசுறுப்பாகவும் எடை குறையவும் உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இப்படி டாப் 10 தகவல்களுக்காக டாப் 10 அனைத்தும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.